ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளை கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தருவாராக. அமெரிக்காவில் ஒரு தேவ பக்தி உள்ள ஒரு பெரிய செல்வந்தர் இருந்தார், ஒரு தேவ மனிதர். அவரை குறித்து காலம் சென்ற அருமையான பரிசுத்தவான் ஐயா டிஜிஎஸ் தினகரன் ஐயா தன்னுடைய புத்தகத்தில் அதை பதிவு செய்திருக்கிறார்கள். நல்ல ஒரு தேவ மனிதர், ஆண்டவரை குறை கூறாதவர், எப்போதும் கர்த்தர் நன்றி செலுத்துகிறவர், ஏழைகளுக்கு உதவுகிறவர், தான தர்மம் செய்கிறவர். அவர் வேகமாய் ஒரு காரில் போய் கொண்டிருந்த போது விபத்துக்குள்ளாகி படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். ஆனால் அந்த மருத்துவமனையில் அவர் முறுமுறுக்கவோ கடவுள் ஏன் இப்படி செய்து விட்டார்னு சொல்லவோ இல்லை, மகிழ்ச்சியோடு இருந்தார். அதை பார்த்து அநேகர் சொன்னார்கள், ஐயா உங்கள் காரு ரொம்ப விபத்துக்குள்ளாகிவிட்டது, நீங்களும் படுகாயம் அடைஞ்சிருக்கீங்க, ஆனால் மகிழ்ச்சியாக இருக்கீங்களே. அதுக்கு அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? என் இயேசுநாதர் போட்ட காயத்தோடு நான் அதிகமாக போட்டுட்டேன், இது ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாகும். ஆண்டவருடைய சுவாபத்தை பார்த்து அவரை குணமாக்கி இதை விட இன்னும் அதிகமாய் இன்னும் செல்வங்களை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதித்தார் என்று அவர்கள் தன்னுடைய புத்தகத்தில் பதிவு செய்திருந்தார்கள். பாருங்க, இயேசு அனுபவிச்சதை விட நான் வேதனை அனுபவிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பாடுகளையும் அவர் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார், முறுமுறுக்கவில்லை. இன்னைக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் போராட்டம் வர்றதுக்கு முந்தி ஆண்டவர் ஏன் எனக்கு அனுமதிச்சார், கடவுளுக்கு கண் இருக்கா அப்படின்லாம் சொல்லி முறுமுறுத்து விடுகிறோம். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார். ஒரு நாளும் வேதனை கூட்டுகிற தேவன் அல்ல, கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும். ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்கள். சின்ன சின்ன காரியம் வரும்போது சோர்ந்து விடாதிருங்கள். இந்த உலகத்தில் உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று கர்த்தர் சொன்னார். எல்லாவற்றையும் சந்தோஷமாய் அனுபவிக்க பழகுங்கள். ஆண்டவர் கிருபை கொண்டிருப்பதாக. ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். ஆண்டவரே உமக்கு நன்றி. முறுமுறுத்ததை மன்னிச்சிருங்கப்பா. சின்ன சின்ன காரியம் நடந்தபோது நன்றி கெட்டவர்களாய் தேவனை மறந்ததை மன்னிச்சிருங்கப்பா. எந்த நிலைமையிலும் கிறிஸ்துக்கள் மகிழ்ச்சியா இருக்க கிருபைதார், மனரம்யமாயிருக்க கிருபைதார். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ரொம்ப பிளஸண்டாக இருக்கட்டும். தேவைகளை சந்திங்க. நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். உடைய பாதுகாவலும் பராமரிப்பும் இருக்கட்டும். வேலை, வியாபாரம், தொழில், படிப்பு எல்லாம் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். நன்மை ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு வரட்டும் இயேசுவின் நாமத்தில். மனப்பூர்வமாய் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.